அருட்பெருவெளியில் அருட்பெரு உலகத்து அருட்பெரும் தலத்து மேல்நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரு வடிவில் அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரு நிதியே அருட்பெரும் சித்தியன் அமுதே அருட்பெரும் களிப்பே அருட்பெரும் சுகமே அருட்பெரும் ஜோதி என் அரசே. குலவு பேரண்ட பகுதியோர் அனந்த கோடி கோடிகளும் ஆங்காங்கே நிலவிய பிண்ட பகுதிகள் முழுதும் நிகழ்ந்த பற்பல பொருள் திரளும் விலகுறாதகத்தும் புறத்து மேலிடத்தும் மெய்யறிவானந்தம் விளங்க அழகுறாதொழியாது அதுவதில் விளங்கும் அருட்பெரும் ஜோதி என் அரசே. கண்முதற் பொறியால் மனமுதற்கரண கருவினால் பகுதியின் கருவால் என் முதற் புருட தரத்தினால் பரத்தால் இசைக்குமோர் பரம்பர உணர்வால் விண்முதற் பறையால் பராபர அறிவால் விளங்குவது அரிதென உணர்ந்தோர் அன்முதற் தடித்து படித்திட ஓங்கும் அருட்பெரும் ஜோதி என் அரசே. நசைத்த மேநிலையில் ஈதன உணர்ந்தாங்கே நன்னியும் கண்ணுறாதந்தோ திசைத்த மாமறைகள் உயங்கின மயங்கி திரும்பின எனில் அதன் இயலை இசைத்தல் எஞ்ஞனகமோ ஐயகோ சிறிதும் இசைத்திடுவம் என நாவை அசைத்திடற்கரிதென்று உணர்ந்துளோர் வழுத்தும் அருட்பெரும் ஜோதி என் அரசே. சுத்த வேதாந்த மௌனமோ அல்லது சுத்த சித்தாந்த ராசியமோ நித்த நாதாந்த நிலை அனுபவமோ நிகழ்பிற முடிவின் மேல் முடிவோ புத்தமுதனைய சமரசத்ததுவோ பொருளியல் அறிந்திலம் எனவே அத்தகை உணர்ந்தோர் உரைத்துரைத்தேத்தும் அருட்பெரும் ஜோதி என் அரசே. ஏகமோ அன்றி அநேகமோ என்றும் இயற்கையோ செயற்கையோ சித்தோ தேகமோ பொதுவோ சிறப்பதோ பெண்ணோ திகழ்ந்திடும் ஆனதோ அதுவோ யோகமோ பிரிவோ ஒளியதோ வெளியோ உரைப்பதற்றோ என உணர்ந்தோர் ஆகமோடு உரைத்து வழுத்த நின்றோங்கும் அருட்பெரும் ஜோதி என் அரசே. தத்துவம் அனைத்தும் தனித்தனி கடந்தேன் தத்துவாதீதமே நிலையில் சித்தியல் முழுதும் தெரிந்தன அவை மேல் சிவநிலை தெரிந்திடச் சென்றேன். ஒத்தம நிலை கண் யாமும் எம் உணர்வும் ஒருங்குற கரைந்து போயினமென்று அத்தகை உணர்ந்தோர் வழுத்த நின்றோங்கும் அருட்பெரும் ஜோதி என் அரசே. எங்குமாய் விளங்கும் சிற்றவை இடத்தே இது அது என உரைப்பதரிதாய் தங்குமோர் இயற்கை தனி அனுபவத்தை தந்தனை தன்மயம் ஆக்கி பொங்கும் ஆனந்த போக போக்கியனாய் புத்தமுதரித்து என் உளத்தே அங்கையற்கனி போன்றமர்ந்தருள் புரிந்த அருட்பெரும் ஜோதி என் அரசே. திருச்சிற்றம்பலம்.
அருட்பெருவெளியில் அருட்பெரு உலகத்து அருட்பெரும் தலத்து மேல்நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரு வடிவில் அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரு நிதியே அருட்பெரும் சித்தியன் அமுதே அருட்பெரும் களிப்பே அருட்பெரும் சுகமே அருட்பெரும் ஜோதி என் அரசே. உலவு பேரண்ட பகுதியோர் அனந்த கோடி கோடிகளும் ஆங்காங்கே நிலவிய பிண்ட பகுதிகள் முழுதும் நிகழ்ந்த பற்பல பொருள் திரளும் விலகுறாதகத்தும் புறத்து மேலிடத்தும் மெய்யறிவானந்தம் விளங்க அழகுறாதொழியாது அதுவதில் விளங்கும் அருட்பெரும் ஜோதி என் அரசே. கண்முதற் பொறியால் மனமுதற்கரண கருவினால் பகுதியின் கருவால் என் முதற் புருட தரத்தினால் பரத்தால் இசைக்குமோர் பரம்பர உணர்வால் விண்முதற் பறையால் பராபர அறிவால் விளங்குவது அரிதென உணர்ந்தோர் அன்முதற் தடித்து படித்திட ஓங்கும் அருட்பெரும் ஜோதி என் அரசே. நசைத்த மேநிலையில் ஈதன உணர்ந்தாங்கே நன்னியும் கண்ணுறாதந்தோ திசைத்தமா மறைகள் உயங்கின மயங்கி திரும்பின எனில் அதன் இயலை இசைத்தல் எஞ்ஞனகமோ ஐயகோ சிறிதும் இசைத்திடுவம் என நாவை அசைத்திடற்கரிதென்று உணர்ந்துளோர் வழுத்தும் அருட்பெரும் ஜோதி என் அரசே. சுத்த வேதாந்த மௌனமோ அல்லது சுத்த சித்தாந்த ராசியமோ நித்த நாதாந்த நிலை அனுபவமோ நிகழ்பிற முடிவின் மேல் முடிவோ புத்தமுதனைய சமரசத்ததுவோ பொருளியல் அறிந்திலம் எனவே அத்தகை உணர்ந்தோர் உரைத்துரைத்தேத்தும் அருட்பெரும் ஜோதி என் அரசே. ஏகமோ அன்றி அநேகமோ என்றும் இயற்கையோ செயற்கையோ சித்தோ தேகமோ பொதுவோ சிறப்பதோ பெண்ணோ திகழ்ந்திடும் ஆனதோ அதுவோ யோகமோ பிரிவோ ஒளியதோ வெளியோ உரைப்பதற்றோ என உணர்.